இது Thagaval Thuli விடுகதை பகுதி 29. உரசினால் போதும், அதன் உயிர் முடிந்து போகும். அது என்ன? தீக்குச்சி. உதைக்க தெரியும் அவனுக்கு நன்றாக உழைக்கவும் தெரியும். யார் அவன்? கழுதை. உருவமும் இல்லை, உயிரும் இல்லை, ஆனால் உயரத்தில் பறப்பான் அவன். அவன் யார்? புகை. உருக வைக்கும் கதை இல்லாமலே நெருங்கியவரை கண்ணீர் விட வைப்பான். யார் அவன்? வெங்காயம். உணவை எடுப்பான், பரிமாறவும் செய்வான், ஆனால் உண்ண மாட்டான். அவன் யார்? அகப்பை, அதாவது கரண்டி.